இது பார்த்தீங்கன்னா பாத்திர ஸ்டாண்டு. நம்ம சில்வரில் இருக்கும்ல, அதுலேயே இது பிளாஸ்டிக்கில் உள்ளது. இதோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா லைனில் இருக்கும் பிளாஸ்டிக்கு. இது வந்து நல்லா கனமாகவும் இருக்கும் பிளாஸ்டிக்கு. இதில் எப்படின்னா ரெண்டு ஸ்டெப் இருக்கும். மேல் ஸ்டெப்பு வந்து டப்பாக்கள் இது வைக்கிற மாதிரி, கீழ் ஸ்டெப்பு வந்து தட்டு இது மாதிரி வைக்கிற மாதிரி, சைடில் வந்து ஸ்பூன் வைக்கிறதுக்குள்ள இது வச்சுருப்பாங்க, டப்பா வச்சுருப்பாங்க. அங்கிட்டு பெரிய ஸ்பூன் தொங்க விட்ற மாதிரி ஹேங்கர் வச்சுருப்பாங்க. நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும், பார்க்க நல்லா அழகாக இருக்குது. நம்ம சில்வர் ஸ்டாண்டு வாங்கினா கூட ஒரு டயத்தில் வந்து துரு ஏறிடும். ஆனால் இது வந்து நம்ம ஒரு டைம் வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும், நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இதோட விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற அளவு எந்த கடையிலும் கொடுக்க முடியாது, அவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறங்க. லுக்கே நல்லாயிருக்கும் நம்ம கிச்சனில் வைக்கும்போது. இது ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆர்டர் பண்ணி தாங்கன்னு. இப்போ தான் வந்திருக்குது, கண்டிப்பாக வந்து வாங்கி.